எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் குமரேசன். இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மோர்பாளையம் சந்தை தாங்க இன்றைக்கி நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். மோர்பாளையம் சந்தை எங்கே நட நடக்குதுன்னு பார்த்தோம்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம், திருச்செங்கோடு டு சேலம் போகிற வழியில் மோர்பாளையன்ற ஊரில் நம்ம சந்தை அமைஞ்சிருக்குங்க. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நைட்டு ரெண்டு மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் நம்ம கோழி சந்தை இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரக கோழிகளும் இங்கே கிடைக்குங்க. எடவெட்டு, சித்துவடை, அப்புறம் கட்டு சேவல், கின்னி கோழி, வான்கோழி, மணிலா வாத்து, அப்புறம் ஃபேன்சி கோழி, இது மாதிரியான எல்லா ரக கோழிகளும் நம்ம மோர்பாளையம் சந்தைக்கு வருங்க. கட்டு சேவல் முத கொண்டு இங்கே கிடைக்குங்க. ரேட்டுன்னு பார்த்தோம்னா நம்ம கோழி கொண்டு வர வெயிட்டு பொறுத்துங்க. ஒரு ஒன்றரை டு ரெண்டு கிலோ சைஸில் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய வெயிட்டு ரேட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ள கிடைக்குங்க. அதுவே ஒரு மூணு கிலோவுக்கு மேலே இந்த மாதிரி சைஸில் நான் மூணு டு நாலு கிலோ சைஸில் சேவல் இருந்தது அப்படின்னா கிலோ வந்து ஏழ்நூறுரூவா, இல்லைன்னா ஃபிக்ஸட் ரேட்டுங்க. ரெண்டு ஐநூறு, மூணு, நாலு, அஞ்சு ரூபா வரைக்கும் கூட இங்கே கோழி ரேட்டு போகுதுங்க. அப்புறம் பார்த்தா விற்பனைக்கு பார்த்தீங்கன்னா ஜோடி நானூற்றம்பது ரூபான்ற ரேஞ்சில் கின்னி கோழி, அப்புறம் வான்கோழி, கடக்நாத்னு சொல்கிற கருங்கோழி, இது எல்லாமே நம்ம சந்தைக்கு கொண்டு வருவாங்க. அப்புறம் நம்ம கோழியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஆட்டு சந்தைக்கு கிளம்பிட்டோம். ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா செம்பரியாடு, வெள்ளாடு, கருப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டுக்குட்டின்னு சொல்கிற இளங்குட்டி கூட, ஒரு பால் குடிக்கிற குட்டி கூட இங்கே கிடைக்குங்க. எல்லா ரக ஆடுமே இங்கே ச சந்தையில் கிடைக்கும். ஆட்டு சந்தையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் உளுத்தங்கஞ்சி அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் நம்ம தம்பியும் மாப்பிள்ளைங்களாம் உளுத்தங்கஞ்சி குடிச்சிட்டு அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா நம்மளோட மாட்டு சந்தைக்கு கிளம்பிட்டோம். சரி, மாட்டு சந்தையில் போய் மாட்டை பாட்டாரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு சந்தைக்கு கிளம்பிட்டேங்க. அடுத்து நம்ம மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு, அப்புறம் சிந்து மாடு, அப்புறம் கன்றுக்குட்டி, அப்புறம் எருமை எல்லாமே வந்துருந்துச்சுங்க. ஒரு நல்ல ஒரு கூட்டம்னே சொல்லலாம் இன்றைக்கி. மாட்டு சந்தையில் ஃபுல்லாக ஒரு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நம்ம அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோங்க. நானும் நம்ம தம்பி மாப்பிள்ளைலாம் அங்கேருந்து கிளம்பிட்டேங்க.